Hi friends, welcome to Yashikar. நம்ம ரொம்பவே ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்க சீரியலோட பூஜை முடிஞ்சு இன்னைக்கு ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதை பற்றி ரீசெண்டாக ஒரு அப்டேட் வந்திருக்கு. New month new start new project அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருக்காங்க. இது யாரோட ப்ராஜெக்ட் அப்படின்னா டெலிஃபேக்ட்ரி ப்ரொடக்ஷன் இருக்கு இல்லையா? நம்ம விஜய் டிவியில் ஆல்ரெடி 2-3 சீரியல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. 2-3 இல்லை, 4-5 சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஈரமான ரோஜாவை சீசன் 2, சிவா மனசுல சக்தி, அப்புறம் நம்மளோட சின்ன தம்பி சீரியல், இப்போ கரண்ட்டாக ஆஹா கல்யாணம் சீரியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹா கல்யாணம் சீரியல் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அதை தொடர்ந்து அவங்களோட செகண்ட் ப்ராஜெக்ட் வந்து மறுபடியும் விஜய் டிவியில் வரப்போகுது. அதை பற்றி ஆல்ரெடி அப்டேட் பண்ணது தான். இப்போ அந்த டெலிஃபேக்ட்ரியோட நியூ ப்ராஜெக்டோட பூஜையெல்லாம் முடிஞ்சு ஷூட்டிங் வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு. அதோட ஷூட்டிங் இந்த மந்த் வந்து நியூ ஸ்டார்ட் நியூ ப்ராஜெக்ட் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. சூப்பர் ஹிட் சீரியல் வந்து நம்மளோட விஜய் டிவியில் ஓடிட்டு இருக்கு. அந்த சீரியலோட ப்ரொடக்ஷன் மறுபடியும் வந்து இணைஞ்சிருக்காங்க அப்படின்றது. இந்த சீரியலை எந்த டேரக்டர் வந்து டைரக்ட் பண்ண போறாரு அப்படின்னா நம்மளோட கதிரவன் பிரான்சிஸ் இருக்கார் இல்லையா? இப்போ கரண்ட்டாக வந்து இவர் செல்லம்மாள் சீரியல் வந்து பண்ணிட்டு இருக்காரு. இவர் தான் இந்த சீரியலை வந்து டைரக்ட் பண்ண போறாரு. இவர் ஆல்ரெடி நம்மளோட கார்த்திகேயனவேலி சீரியல், ஆஹா கல்யாணம் சீரியல் அப்படி நிறைய சீரியல்ஸ் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. இப்போ கரண்ட்டாக வர இந்த புது ப்ராஜெக்டை வந்து இவர் தான் டைரக்ட் பண்ண போகிறாரு. இந்த புது ப்ராஜெக்டில் யார் ஹீரோ ஹீரோயின் எந்த ஒரு அப்டேட்டும் தெரியல. ரமேஷ் இருக்கார் இல்லையா, அவர் தான் இந்த புது சீரியலோட கேமராமேனாக இருக்க போகிறாரு.